நானும் உணர்ச்சி வசப்பட்டுத்தான் இந்த மேடையில் நிற்கிறேன் இயக்குனர்களின் ஆதிக்கம் எப்போதெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அப்போதுதான் கலை வளரும் தடம் பதிப்பதற்கு தடம் அமைத்து கொடுத்தவர்கள் பாரதி ராஜாவும் மகேந்திரனும் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுத்தவர்கள் மகேந்திரனும் பாரதி ராஜா அவர்களும் வெற்றி என்பது புலகாங்கிதமாகிறது தோல்வி என்பது அனுபவமாகிறது எனக்கு நான் ஒரு படம் பார்க்க வேண்டும் என்றால் ஊரே என் காதில் வந்து ஓத வேண்டும் எவனவன் எண்களை சேமித்து வைத்திருக்கிறானோ அவன்தான் சமூகத்தை சேமித்து வைத்திருக்கிறான் ஆரிய உதடுகள் உன்னது திராவிட உதடுகள் என்னதுன்னு போட்ட புலம்பெயர்ந்து வந்த தமிழன் நான் ஆனால் என் பூர்வீகம் எது என்று எனக்கு தெரியாது மேடையில் அமர்ந்திருக்கும் வீரார்ந்த இயக்குநர்களே அருமை நண்பர் சேரன் அவர்களே பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே ஊடக உறவுகளே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இயக்குனர் ஒளிப்பதிவாளர் செழியன் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன் தமிழ் சினிமாவில் எப்போதுமே காலந்தோறும் என்று சொல்லலாம் மூன்று பேர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருவரின் ஆதிக்கம் தயாரிப்பாளர்களின் ஆதிக்கம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நடிகர்களின் ஆதிக்கம் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தையும் தாண்டி தொடர்கிற ஆதிக்கம் மூன்றாவது முக்கியமான ஆதிக்கம் இயக்குனர்களின் ஆதிக்கம் தயாரிப்பாளர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது செல்வம் பொருளும் செல்வம் வளரும் நடிகர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது அரசியல் வளரும் இயக்குனர்களின் ஆதிக்கம் எப்போதெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அப்போதுதான் கலை வளரும் இன்று இளைய தலைமுறை இயக்குனர்கள் சிலரும் மூத்த தலைமுறை இயக்குனர்கள் ஒரு மூவரும் இந்த மேடையில் கொலுவார்கள் வாழையடி வாழையாக இன்று வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் தடம் பதிப்பதற்கு தடம் அமைத்து கொடுத்தவர்கள் பாரதி ராஜாவும் மகேந்திரனும் நம்முடைய இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரும் இன்னும் பல பேரை நான் சொல்ல முடியும் இந்த மேடையில் இருப்பதனாலும் அவர்கள் மீது நான் கொண்ட காதலினாலும் நான் சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் தமிழ் சினிமா என்பது சினிமாவை பார்த்தே எடுக்கப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுத்தவர்கள் மகேந்திரனும் பாரதி அவர்களும் இந்த மேடையில் எனக்கு கிடைத்த இந்த இளம் இயக்குநர்கள் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுவார்களோ அதற்கு சற்றும் குறையாமல் நானும் உணர்ச்சி வசப்பட்டுத்தான் இந்த மேடையில் நிற்கிறேன் காரணம் மகேந்திரன் அவர்களும் பாரதிராஜா அவர்களும் ஒரு மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதே நமக்கு ஒரு பரவசமான காட்சி என்பதை இந்த மண்டபம் மறக்கக்கூடாது அந்த இரண்டு பேருடைய தடம் ஒற்றித்தான் இன்றைக்கு இருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை சூரியனின் பாதிப்பு இல்லாமல் இந்த பூமி என்கிற கிரகத்தில் எந்த ஒரு உயிரும் இல்லை என்பது மாதிரி மகேந்திரன் பாரதி பாலச்சந்தர் போன்றவர்களின் பாதிப்பு இல்லாமல் இளம் இயக்குநர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என் எண்ணம் அதனால் நான் அவர்களையும் போற்ற வேண்டும் இளம் இயக்குநர்களை வாழ்த்த வேண்டும் சேரனையும் போற்ற வேண்டும் சேரன் எதையும் நுட்பமாக பார்க்கிற பார்வை உள்ளவர் எதையும் மேலோட்டமாக பார்ப்பது வேறு எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அந்த பொருளின் அடி ஆழம் வரை சென்று தன் பார்வையை சமூக விமர்சனத்தை தன் கலை நேர்மையை அந்த பாத்திரத்துக்குள் புகுத்தி அதை வெளியே க கணக்கச்சிதமாக கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உள்ளவர் சேரன் வெற்றி தோல்வி என்பது இரண்டாம் பட்சம் முயற்சிதான் முதல் பட்சம் வெற்றி என்பது புலகாங்கிதமாகிறது தோல்வி என்பது அனுபவமாகிறது புலகாங்கிதம் மறைந்து போகும் அனுபவம் தழும்பு மாதிரி தடவிக்கொண்டே இருக்கலாம் அது காயத்தை காட்டிக்கொண்டே இருக்கும் அந்த அனுபவம்தான் அடுத்த தலைமுறைக்கு ஒருவனை இட்டுச் செல்கிறது அவருடைய தவமாய் தவமிருந்து என்ற படத்திற்கு நான் பாட்டு எழுதவில்லை ஆனால் நண்பர்கள் எனக்கு நான் ஒரு படம் பார்க்க வேண்டும் என்றால் ஊரே என் காதில் வந்து ஓத வேண்டும் நானா போய் பார்க்க மாட்டேன் அதெல்லாம் சின்ன வயசில் சிவாஜி எம்ஜிஆர் படம் பைத்தியம் பிடித்து கீற்று கொட்டகையில் அடைந்த காலம் கல்லூரிக்கு படிக்க வந்த பிறகு கொஞ்சம் சூஸ் பண்ணி பார்க்கக்கூடிய பழக்கம் வந்துட்டது எழுபதில் கல்லூரிக்கு வந்த உடனேயே இது இது இதெல்லாம் வேணாம் இதை பார்ப்போம் என்று சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் அப்போ வந்தது ஊரே சொல்கிறது தவமாய் தவமருது இன்னும் பார்க்கலையா நீங்கள் பார்க்கலையே எப்படி பார்க்காம இருக்கீங்க இப்படி சொல்லி சொல்லி சொல்லித்தான் என்னை படம் பார்க்க வைப்பார்கள் இப்போது அப்படித்தான் நான் பரியேறும் பெருமாள் பார்த்தேன் தொன்னூற்று ஆறு பார்த்தேன் ராட்சசன் பார்த்தேன் அந்த படத்தை யார் அந்த பையன் யார் பேர் என்னப்பா அந்த இயக்குனர் பேர் என்ன மாரி செல்வராஜா அந்த பையன் நம்பர் வாங்கு யார்கிட்ட வாங்கினேன் இயக்குனர் மா நடிகர் மாரிமுத்து நடிகர் மாரிமுத்து என்னுடைய நண்பர் எனக்கு உதவியாளராக சில காலங்கள் இருந்தவர் அந்த படத்தை அவர் நடித்திருந்தார் யார்கிட்ட எண் வாங்க எண் பிடிப்பது அவ்வளோ சுலபம் இல்லை சினிமாவில் எவனவன் எண்களை சேமித்து வைத்திருக்கிறானோ அவன்தான் சமூகத்தை சேமித்து வைத்திருக்கிறான் உங்கள் கை தொலைபேசியில் ஆண்டுக்கு ஆண்டு சேர்த்து வைத்திருக்கிற எண்களின் எண்ணிக்கையை கூட்டிகிட்டு பாருங்க நீங்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைந்திருக்கிறதா என்றால் நீங்கள் சமூகத்தில் பின்தங்கி விட்டீர்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எண்கள் கூடியிருக்கிறது என்று சொன்னால் சமூகத்தின் நீரோட்டத்தோடு நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம் நான் என்னுடைய எண்ணில் பாலச்சந்தர் எண் இன்னும் வச்சுருக்கேன் அழிக்கலை வாலி எண் இன்னும் வச்சிருக்கேன் அழிக்கலை ஜெயகாந்தன் எண் இன்னும் வச்சுருக்கேன் அழிக்கலை அப்படி தள்ளிட்டே வர்ற போது அந்த எண்கள் வருகிற போது அவர்களோடு பேசத்தான் முடியவில்லை நினைத்துப் பார்த்து கொஞ்ச நேரம் நெகிழ முடியும் அந்த நிகழ்ச்சிக்காகவே அந்த எண்களை எப்படி வைத்திருக்கிறேன் மாரி மாரிமூத்துட்ட கேட்டு மாரி செல்வராஜ கூட்டு நல்லா பண்ணியிருக்க தம்பி என்று பாராட்டினேன் என்ன காரணம் என்றால் நல்ல படங்கள் வருகிற போது ஊடகங்களும் சமூகத்தில் கொஞ்சம் முன்னோடி இருக்கிறவர்களும் அவர்களை பாராட்டினால்தான் அந்த கரவொலிக்கு இணையான சங்கீதம் ஒரு கலைஞருக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது இந்த இரண்டு இயக்குநருடைய படங்களை பார்த்துத்தான் இவர்களெல்லாம் வந்து தெரித்து வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய உண்மை சேரன் நுட்பமாக பார்ப்பார் என்று சொன்னேன் அல்லவா அவரோடு பாட்டு எழுதுவது என்பது கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயமும் கூட கொஞ்சம் சிரமமான விஷயமும் கூட என்ன தெரியுமா நான் பல இயக்குனர்கள் வந்து பாட்டுக்கு சொல்லுகிற போது என்னன்னா பாட்டு எழுதுங்க சார் என்ன பாட்டு ஒரு காதலன் காதலி சந்திச்சுக்கிட்டாங்க அங்கே பாட்டு சரி இந்த காதலன் காதலிக்குள்ளே ஸ்பரிசம் இருக்கான்னு கேட்பேன் தொட்டுக்கிறாங்களா தூரத்தில் இருக்காங்களா தொட்டுக்கிறாங்களா தூரத்தில் இருக்கா வச்சுக்குங்க நீங்கள் வச்சுக்குங்க அவன் ந ரெண்டு பேரும் நகரத்து பின்புலமா கிராமத்து பின்போலாமா கிராமத்தில் சந்திக்கிறாங்க அவன் நகரம் இவன் என்ன தொழில் அவள் என்ன தொழில் குடும்பம் இருக்கா சந்திக்கிற பொழுது என்ன காலை என்றால் பாட்டு வேறு உச்சி வெயில் என்றால் சொற்கள் வேறு மாலை என்றால் பாட்டு வேறு இரவு என்றால் வாக்கியங்கள் வேறு நிலவு இருந்தால் வேறுபாட்டு விண்மீன்கள் இருந்தால் வேறுபாட்டு லாந்தர் வெளிச்சம் இருந்தால் வேறுபாட்டு இருட்டு என்றால் வேறுபாட்டு பாரியாஜா இருக்க ஏன் எனக்கு பேச சந்தோஷமா இருக்கும்னா மனுஷன் குழந்தையா குதிப்பார் இருட்டு என்றவுடன் வேறுபாட்டு என்றவுடன் யாருமே ரியாக்ட் பண்ணல அவரை தவிர ஒரு கலைஞன் உடம்பெல்லாம் கலை மனசெல்லாம் ஒரு குழந்தையார் இன்னும் அவர் குழந்தையாக இருப்பதனால இன்னும் அவர் இளமையான இயக்குநராக இருக்கிறார் நான் பல பேருடைய உளவியல் தெரிந்துதான் பாட்டு எழுதுகிறோம் அதிக நேரம் எடுத்துக்கிறோம் உளவியல் தெரியணும் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று துப்பறிந்து எழுதுவது நல்ல பாட்டு இயக்குனர் என்ன நினைக்கிறார் பாத்திரங்கள் எதை கோருகின்றன அவர்களின் மனநிலை உடல் மொழி அவர்கள் பேசுகிற மொழி அவர்களின் உயரம் நிறம் நிறம் பார்த்தலாம் பாட்டு எழுதியிருக்கேன் அந்த யார் யா உன் படத்துக்கு ஹீரோ காந்தி கிருஷ்ணா சார் இந்த ஜி கே ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கார்ல ஆமாம் எனக்கு தெரியும் ஜாடிக்கு ஏற்ற மூடி எடுத்தவர் அவர் பையன் எப்படி இருப்பார் ஆள் அவர் மாதிரி கொஞ்சம் இளம் கருப்பு கருப்பு ஓ அது பையன் பார்த்துருக்கேன் ஒரு உயரமாக இருப்பார் அவர் கருப்பு இல்லை அவர் இதில் தான் பாட்டு பிறந்தது ஆரிய உதடுகள் உன்னது திராவிட உதடுகள் என்னதுன்னு போட்டேன் அந்த பெண் வெள்ளை அந்த படத்தில் எடுத்த கதாநாயகியை பேர் மறந்துட்டேன் அந்த உங்கள் நினைவாற்றலை ரொம்ப போற்றுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சி கதாநாயகியை மறக்காத மேனேஜர் இது நிறம் நிறம் கூட சொல்லக்கூடாது அவரு ஒரு ஒரு சார் ஒரு ஒரு வந்து மண்பானை செய்கிறவன் ஒரு பெண்ணை வணைகிறான்ங்கிற பாட்டு இதுக்கு பாட்டு முதல் வரியை கொடுத்தது வந்து இவர் நம்ம யார் நம்ம தேவா தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமரை இது ஒரு ஃபோக் வெட்டி வேறு வாச கூட ஃபோக் தான் அது கூட அதெல்லாம் ஃபோக்கு தான் பழைய வரிகள் தான் அதுக்கு பிறகு இணைப்பது ரொம்ப சிரமம் தஞ்சாவூர் மண்ணு எடுத்து நான் அப்புறம் கேட்டேன் ஏப்பா நல்ல விஷயமா இருக்கே எல்லா ஊர் மண்ணும் எடுத்துருவோமா தஞ்சாவூர் மண்ணு தாமரம் எல்லா ஒரு மண் எடுத்து எப்படி சார் எடுப்பீங்க எடுத்து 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 பார்ப்போம் முயற்சிப்படுவோம் ஒரு இந்த பாட்டுக்கு சேரனுக்கு ஒரு பெரிய இந்த பாட்டுக்காக சேரனுக்கு நான் வந்து பாராட்டி சொல்ல வேண்டும் இது பாட்டல்ல ஒரு வரலாறு கடல் கடந்த வரலாறு இந்த பாட்டு ஒரு பாட்டு எழுதணும்னா இப்படி ஒரு நினைவை அது வந்து கிளப்பி விட்டு செல்ல வேண்டும் தடம் பதிக்கணும் ஒரு பாட்டு பாட்டு என்பது போகிற போக்கில் கலைந்து போகிற பாசிங் கிளவுட் அல்ல கடக்கும் மேகமல்ல ஒரு பாட்டு நிற்கணும் இன்னைக்கு பல பாட பல படங்களுக்கு பாட்டு தான் முகவரி முல்லை மலர் மேலேன்னு பாட்டு வந்தோன்ன உத்தம புத்திரன் வந்துருது நமக்கு கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதேன்னு சொன்னோன்னு நாடோடி மன்னன் வந்துருது பட்டுச்சேலை காற்றாடன்னு சொன்னது ஞாபகம் பாட்டு என்பது முகவரி இந்த பாட்டுக்கு இருந்த வரலாறு பெரிய வரலாறு சரண் நானும் என் நண்பர் வந்து சிங்கப்பூர் விமான நிலையத்தின் வெளிவட்ட சாலையில் மாலையில் ஒரு வாக்கிங் போயிட்டுருக்கோம் நடைப்பயிற்சி பேசிகிட்டே போகிறோம் தூரத்தில் ஒரு பெரியவர் அவர் பக்கத்தில் கொடையோட ஒரு இளைஞர் ரெண்டு பேர் வந்தாங்க நாங்கள் இப்படி கடக்குறோம் கடக்கிற போது என்னை பார்த்தார் அவர் பார்த்துட்டு நீங்கள் வைரமுத்து தானே ஆமையா என் பேர் வைரமுத்து என்னங்கய்யா உங்கள் பாட்டிலேயே எனக்கு ரொம்ப பிடித்த பாட்டு தஞ்சாவூர் மண் எடுத்து ஏன் அப்படி கேட்டேன் என்னுடைய பூர்வீகம் தமிழ்நாடு மூதாதையர்கள் காலத்தில் நாங்கள் இடம்பெயர்ந்தோம் புலம்பெயர்ந்து வந்த தமிழன் தான் ஆனால் என் பூர்வீகம் எது என்று எனக்கு தெரியாது மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் இடம்பெயர்ந்து வந்து விட்டோம் இந்த பாட்டை கேட்குற போது இந்த ஊருக்குள்ள ஒரு ஊர் தான் என் பூர்வீகமோ என்ற ஏக்கத்தை என் நெஞ்சில் இது எழுப்புகிறது அதனால் இந்த பாட்டு வருகிற போதெல்லாம் பாஞ்சாலங்குறிச்சியா கஞ்சனூரா சங்ககிரியா நான் தேடி தேடி இது இருக்குமோ இது இருக்குமோ என்று நான் பா கேட்டு கேட்டு பரவசப்படுகிற பாட்டு இது என்று சொன்னார் கடந்துட்டார் இவர் பேர் என்ன இவர் நாதன் சிங்கப்பூர் அவர் என்னவா இருக்காரு சிங்கப்பூரின் ஜனாதிபதியா சிட்டிங் பிரசிட் சிங்கப்பூர்ல ஆண்டு கொண்டிருந்த ஜனாதிபதி நாதன் அப்புறம் எனக்கு அவர் தொலைபேசியில் பேசினாரு நண்பர்கள் ஆனோ அது வேற விஷயம் அப்ப தெரியாது இதெல்லாம் முக்கியம் தம்பி சேரன் உங்களுக்கு உங்களுக்கும் இந்த தமிழுக்கும் தேவாவுக்கும் அந்த பாடிய கிருஷ்ணராஜ் இவங்களுக்கெல்லாம் எல்லாரும் ஒரு வாரம் இருக்கு நாதன் இறந்துட்டார் சிங்கப்பூர் ஜனாதிபதி இறந்துட்டார் அவருடைய சடலம் கிடத்தப்பட்டிருக்கு அகில உலக பிரதிநிதிகள்லாம் அஞ்சலி செலுத்த சிங்கப்பூர் சின்ன நாடாக இருக்கலாம் மூர்த்தி சிறிதாயுதும் கீர்த்தி பெரிது வீரியமிக்க நாடு உலக பிரதிநிதிகளாக வந்திருக்கிறாங்க எல்லாரும் ஒரு நூற்று இருபது நாடுகளின் பிரதிநிதிகள் வந்திருக்கிறாங்க அஞ்சலி செலுத்த ஒரு சீன அமைச்சர் ஒலிபரிக்க முன்னாடி வராரு இப்போது நாங்கள் எங்கள் ஜனாதிபதிக்கு பிடித்த பாட்டை ஒளிபரப்பி அவரை அடக்கம் செய்யப் போகிறோம் உன்னை தஞ்சாவூர் மண்ணெடுத்து ஒளிபரப்பப்பட்ட சேர நீங்கள் படம் பண்ண வந்ததுக்கு இது போதும்யா உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு வரலாறு இருக்கு இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன் இது சொல்வதற்கு ஒரு வரலாறு இப்படி இப்படி ஒரு வரலாறு இருந்தால் போதும் இல்லையா நிறைய பேசணும் வேண்டாம் போதும் நிறைய பேசணும்னு ஆசையா இருக்கு இது பெரியவர்கள் பேசணும் நான் நிறைவாக சொல்ல வேண்டிய கருத்து திருமணம் என்பது ஒரு சமீபகாலத்து நாகரிகம்தான் ஆணுக்கும் பெண்ணுக்குமான இந்த உறவு என்பது பந்தப்படுத்தப்பட்டதும் சட்டபூர்வமாக வந்ததும் ஒரு அரசமைப்பு சட்டக்குள் அகப்பட்டு என்பது உறவுது கொஞ்சம்தான் ஒரு மூவாயிரம் வருஷம் இருக்கும் திருமண பந்தம் தாலி வந்தது திருமணம் வந்தது இதெல்லாம் ஒரு மூவாயிரம் வருஷத்து பந்தம் தான் இந்த மூவாயிரம் வருஷத்து நாகரிகம் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் இருக்கலாம் நூறாண்டுகள் இருக்கலாம் திருமணம் தன்னுடைய கடைசி சுவாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் திருமணத்தை தாண்டி மனிதகுலம் வேறொரு நாகரிகத்தை நோக்கி எட்டு வைக்கும் திருமணம் என்பது முற்றுகையிடப்பட்ட ஒரு கோட்டை உள்ளே இருப்பவர்கள் வெளியே வர தவிக்கிறார்கள் வெளியே இருப்பவர்கள் உள்ளே செல்ல துடிக்கிறார்கள் இந்த திருமணம் குறித்து சேரன் என்னென்ன நிகழ்த்தி இருப்பார் இது திருமணம் குறித்து நிகழ்த்தப்பட்ட ஒரு திரை உரையாடல் என்று எனக்கு இது பார்க்கிற போது தெரிகிறது பார்ப்போம் இப்போ நீங்க சொன்ன தீர்வுகளெல்லாம் பத்து வருஷத்து தான் பொருந்தும் இந்த படம் வெற்றி பெறும் ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்க சொன்ன தீர்வுகள் பொருந்தும் அந்த தீர்வுகளை தாண்டிய பிரச்சனைகளில் திருமணம் என்ற நிறுவனம் சென்று சேரும் பிறகு தன்னைத்தானே புதிதாக வடிவமைத்துக் கொள்ள பார்க்கும் கடைசியில் இது ஒத்து வராது என்று வடிவத்தை கலைத்துவிட்டு வெளியே போய்விடும் திருமணம் அதுவரைக்கும் உங்கள் திருமணம் வாழ்க வணக்கம் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் அட் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க